Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் போர், அடங்க மறுக்கும் ஈரான், ட்ரம்பின் அறிவிப்பால் பதற்றம். போர் குற்ற விசாரணைக்கான நிதியை முடக்கும் அமெரிக்கா, ஸ்ரீலங்கா உட்பட பல நாடுகளுக்கு பேரிடி. சர்வதேச மாணவர்களுக்கான வேலை, கனடா அரசின் அதிரடி நடவடிக்கை. எலான் மஸ்கால் அமெரிக்காவில் தொழிலை இழந்த பல லட்சம் பேர். பிலிப்பைன்ஸின் மிண்டோனாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இஸ்ரேல் ஈரான் மோதல், வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஆயத்துல்லா அலி கமேனி. கனடாவுடனான அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் உடனடியாக நிறுத்திய ட்ரம்ப். ஜப்பானில் 8 பெண்கள் பலாத்காரம் செய்து கொலை, வாலிபருக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். இனி விரிவான செய்திகள். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் அடுக்குமாடி குடியிருப்பு அமைந்திருக்கின்றது. அங்கு தகாஹிரோ சிரைசி என்ற வாலிபர் வசித்து வருகிறார். இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு தனது அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்த 9 பேரை கொலை செய்திருந்தார். இதில் 8 இளம் பெண்களும் அடங்குகின்றனர். அவர்களை பலாத்காரம் செய்து பின்னர் துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியிருந்தது. இதனை அடுத்து போலீசார் அவரை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். இந்த வழக்கில் 2020ஆம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதற்கிடையே 60 ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்ட குற்றத்திற்காக தவறாக தண்டனை அனுபவித்து வந்த இவாவோ ஹக்கமடா என்பவர் கடந்த ஆண்டு மரண தண்டனையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இதன் பின்னர் மரண தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இதனால் தகாஹிரோவுக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவதில் சிக்கல் நிலவியிருக்கிறது. இந்த நிலையில் டோக்கியோ தடுப்பு காவல் நிலையத்தில் தகாஹிரோ நேற்று ரகசியமாக தூக்கிலிடப்பட்டுள்ளார். அந்த நாட்டில் பிரதமர் சிகெரு இஷிபா ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் நிறைவேற்றப்படும் முதல் மரண தண்டனை இதுவாகும். இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஒரு முக்கியமான கட்டத்தில் ஆயத்துல்லா அலி கமேனி இல்லாதது குறித்து வெளியான வதந்திக்கு அவர் தொலைக்காட்சியில் மீண்டும் தோன்றியதன் மூலம் பல ஊடகங்களுக்கு தற்போதைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விட்டார். ஆயத்துல்லா அலி கமேனி இல்லாதது குறித்து ஊடகங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஜூன் 26ஆம் தேதி அன்று அவர் தொலைக்காட்சியில் தோன்றியிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு அவர் ஒரு வீடியோவில் தோன்றியிருக்கின்றார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் தொடங்கி 12 நாட்களில் திடீரென போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அவரது இந்த காணொளி செய்தி வந்திருக்கின்றது. இந்த காலகட்டம் முழுவதும் கமேனி அசாதாரணமான மௌனத்தை கடைபிடித்திருந்தார். ஆயத்துல்லா அலி கமேனி நாட்டின் உச்ச தலைவர் மட்டுமல்ல, ஈரான் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியும் என்பதால் இஸ்ரேலுடனான போர் போன்ற மிக முக்கியமான சம்பவத்தில் அவரிடமிருந்து எந்தவித செய்தியும் வராதது கவலைகளை அதிகரித்துள்ளது. அவரது உடல்நலம், பாதுகாப்பு மற்றும் நாட்டின் முக்கியமான முடிவுகளில் அவருக்கு உள்ள கட்டுப்பாடு தொடர்பாக வதந்திகள் பரவியிருக்கின்றன.
அதிலும் அவரது தனது கடைசி காணொளியில் கடுமையான நெருக்கடியின் போது சாதாரணமாக பேசியது அசாதாரணமாக கருதப்பட்டது என்ற போதிலும் அவர் தொலைக்காட்சியில் மீண்டும் தோன்றியதன் மூலம் பல ஊடகங்களுக்கு தற்போதைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விட்டார். ஆனால் ஈரான் இதுவரை இல்லாத ஒரு நெருக்கடியை எதிர்கொண்டிருந்த போது அவர் நீண்ட கால மௌனமாக இருந்ததற்கான காரணங்கள் மற்றும் அதிகாரத்தின் மீதான அவரது கட்டுப்பாடு குறித்த கேள்விகள் இன்னும் அப்படியே காணப்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிலிப்பைன்ஸின் மிண்டானோவில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவானதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதேவேளை உள்ளூர் நேரப்படி இன்று காலை 7:07 மணிக்கு டாவோ ஆக்சிடென்டல் மாகாணத்திலிருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் 101 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிலிப்பைன்ஸ் எரிமலைகள் மற்றும் நில அதிர்வு ஆய்வு நிறுவனம் நிலநடுக்கத்தை பற்றி அறிவித்திருக்கின்றது. எனினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்பதையும் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் பட்ட பின் படிப்பு கற்கை நெறியின் அடிப்படையிலான வேலை அனுமதி தொடர்பான தகுதி நடைமுறை மாற்றப்பட்டிருக்கின்றது. குறித்த அறிவிப்பினை கனடாவின் குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைச்சு வெளியிட்டிருக்கின்றது. பட்டப்பின் படிப்பு கற்கை நெறிகளை தொடரும் சர்வதேச மாணவர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த 178 கற்கை நெறித்துறைகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு பதிலீடாக புதிதாக 119 புதிய கற்கை நெறிகள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. சுகாதார பராமரிப்பு, சமூக சேவைகள், கல்வி மற்றும் தொழில்துறை போன்ற துறைகளைச் சேர்ந்த 119 புதிய பாடப்பிரிவுகள் இப்பொழுது தகுதி பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது நீண்டகால வேலைவாய்ப்பு தேவையில்லாத துறைகளை இவ்வாறு நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களை இலக்காக கொண்டு வரிக் கொள்கையை அமுல்படுத்த கனடா முயற்சிப்பதால் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை உடனடியாக நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். எல்லை வழியாக கொண்டு செல்லப்படும் பொருட்களுக்கான புதிய கட்டணங்கள் எதிர்வரும் வாரத்தில் அறிவிக்கப்படும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நிறுத்தப்படும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் மே வரையிலான 5 மாதங்களில் 7 லட்சம் பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 80% அதிகமாகும். அரசு துறையில் பெரிய அளவில் ஆட்குறைப்புக்கு காரணமாக தொழிலதிபர் எலான் மஸ்க் முன்னாள் தலைவராக இருந்த சிறந்த நிர்வாகத்துக்கான துறையின் செலவு குறைப்பே காரணம் என கூறப்படுகிறது. அமெரிக்காவில் கொரோனாவுக்கு பின் பொருளாதார மந்தநிலை நிலவி வருகிறது. இதனால் ஆண்டுதோறும் வேலைவாய்ப்புகள் குறைந்து வருகின்றன. இது குறித்து சேலஞ்சர் கிரே மற்றும் கிறிஸ்துமஸ் என்ற அமெரிக்க வேலைவாய்ப்பு சந்தை கண்காணிப்பு நிறுவனத்தின் துணைத் தலைவர் ஆண்ட்ரூ குறிப்பிடுகையில், அமெரிக்காவில் நிலவும் தற்போதைய சூழலால் நுகர்வோர் செலவிடுவது குறைந்திருக்கின்றது, நிதி பற்றாக்குறை ஏற்படுகிறது, வரிகள் மாற்றங்கள் ஆகியவை காணப்படுகின்றன. இந்த நிலைமைகளால் நிறுவனங்களின் வருவாய் குறைகின்றது, ஆட்சேர்ப்பை தாமதப்படுத்துகின்றனர், பணி நீக்கங்களை அறிவிக்கின்றனர் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஆண்டு பணி நீக்கங்களில் தகவல் தொழில்நுட்ப துறையைச் சேர்ந்தவர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர்.
இந்த துறையில் இதுவரை 74,716 பேர் வேலை இழந்திருக்கின்றனர். இது 2024இல் 55,207 இருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமேசான், கூகுள், மெட்டா, மைக்ரோசாஃப்ட் போன்ற 100க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான பணியிடங்களை குறைத்திருக்கின்றன. இவை ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு முதலீடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கின்றன. எனவே சேவை துறையில் 44,273 பேர், சில்லறை வர்த்தக துறையில் 75,802 பேர், அரசு துறையில் மிகப்பெரிய அளவாக 2,84,000 பேர், ஊடகத்துறையில் 1,820 பேர் பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே உருவான மோதல் சூழ்நிலை தற்பொழுது மீண்டும் தீவிரமடைய தொடங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் ஆபத்தான அளவில் யுரேனியம் செறிவூட்டுகிறது என உளவுத்துறை உறுதி செய்தால் நிச்சயமாகவும் மீண்டும் குண்டு வீசுவேன் என அறிவித்திருக்கின்றார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் அணி சேர்ந்து ஈரானின் முக்கிய அணு ஆய்வுகள் நடைபெறும் இடங்களை வான்வழியாக குண்டு வீசி தாக்கியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் எஸ்பகான் பகுதியிலுள்ள ஈரானின் அணு தொழில்நுட்ப மையங்களில் பல கட்டடங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இந்த சேதங்களை உறுதிப்படுத்தியிருக்கின்றன. ஆனால் இதை பற்றி பேசும் பொழுது ஈரானின் உயரிய தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி இந்த தாக்குதல்களால் எதுவும் முக்கியமான பாதிப்பு ஏற்படவில்லை என குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், அது பொய், அவரே உண்மை தெரிந்தவாறே பொய் கூறுகிறார் என்றும் ஆயத்துல்லா யாருக்கும் தெரியாத இடத்தில் ஒளிந்திருந்ததை நான் துல்லியமாக அறிந்திருந்தேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் கணக்கில் ஈரானின் தலைவரை நேரடியாக தாக்க அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு நான் தடை விதித்தேன் என்பதோடு ஆயத்துல்லா கொடுத்த துஷ்பிரயோக பேச்சுக்கு பிறகு ஈரானுக்காக தயாரிக்கப்பட்ட தடை நீக்க நடவடிக்கைகள் அனைத்தையும் உடனடியாக நிறுத்திவிட்டேன் என தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஈரான் இந்த தாக்குதலால் பாதிக்கப்படவில்லை என்று கூறினாலும் அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அணு மையங்களில் மிகுந்த சேதம் ஏற்பட்டுள்ளது என தெரிவித்து உண்மையை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல்களின் காரணமாக இருபுறத்திலும் பல உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஈரானின் சுகாதார அமைச்சகம் 610 பேர் உயிரிழந்ததாக தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் தரப்பில் உறுதிப்படுத்தப்பட்ட பலி எண்ணிக்கை வெளியிடப்படவில்லை. இருந்தும் 28 பேர் பலியானதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி போர் தொடர்பாக இஸ்ரேல் ஈரான் மிக விரைவில் அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய நிலையில் காணப்படுகின்றது. அதனை தடுக்கவே நாம் தாக்குதல் நடத்தினோம் எனவும் அறிவித்திருக்கின்றது. எனினும் ஈரான் அதற்கு பதிலளிக்கையில் நாங்கள் அணுசக்தியை மட்டும் சுமூகமான பொது பயன்பாடுகளுக்காகவே பயன்படுத்துகிறோம் என தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் நேட்டோ உச்சி மாநாட்டில் பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்க உள்ளது என்று கூறியிருந்தாலும் ஈரான் அதை முற்றிலும் மறுத்துவிட்டது. இப்போதைக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் வாய்ப்பில்லை என ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் மூன்று நாடுகளும் தங்களின் வெற்றியை அறிவித்துக் கொண்டுள்ளன. ஆனால் உண்மையில் இந்த திடீர் மோதல் அனைத்துக்கும் மேலாக மீண்டும் ஒரு பெரிய போர் நிலைக்கு உலகத்தை அழைத்துச் செல்லும் அபாயத்தில் காணப்படுகின்றது.
உலகின் பல நாடுகளில் நடைபெறும் போர்க்குற்ற விசாரணைகள் மற்றும் நீதிக்கான முயற்சிகளுக்கு வழங்கப்படும் அமெரிக்க நிதியை நிறுத்த ட்ரம்ப் நிர்வாகம் பரிந்துரைத்திருக்கின்றது. குறித்த நிதி நிறுத்தப்பட்டால் இலங்கை, மியன்மார், சிரியா, உக்ரைன், நேபாளம், ஈராக், கொலம்பியா உள்ளிட்ட நாடுகளில் பல ஆண்டுகளாக இயங்கி வரும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பரிந்துரை அமெரிக்க நிர்வாகத்தின் பட்ஜெட் அலுவலகம் மூலம் கடந்த புதன்கிழமை வெளியிடப்பட்டிருக்கின்றது. எவ்வாறாயினும் இது இறுதியான முடிவாக இல்லாவிட்டாலும் அமெரிக்க வெளிவிவகாரத்துறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வாய்ப்பு உள்ளதா என தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனில் நடைபெறும் போர்க்குற்றங்களை விசாரிக்க உதவுவதற்காக அமெரிக்க வெளியுறவுத்துறை $18 மில்லியன் நிதியுடன் வழங்கும் திட்டம் ஒன்று ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தின் இன்டர்நேஷனல் கிரிமினல் ஜஸ்டிஸ் இனிஷியேட்டிவ் மூலம் செயல்படுகிறது. இந்த திட்டமும் தற்பொழுது நிறுத்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இது போன்ற திட்டங்கள் நேரடியாக போர் முனையில் தாக்கம் ஏற்படுத்தாவிட்டாலும் போர் குற்றச்செயல்களின் ஆதாரங்களை திரட்டும் முக்கிய மூலமாக கருதப்படுகிறது. உக்ரைனில் கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ரஷ்யா நடத்திய படையெடுப்பின் பின்புலத்தில் 1,40,000க்கும் மேற்பட்ட போர்க்குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த விசாரணைகள் போரின் பலமான ஆதாரங்களை வழங்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன. ஆனால் இத்தகைய திட்டங்களை நிறுத்துவது உலகளாவிய நீதி மற்றும் மனித உரிமை பாதுகாப்பை பெரிதும் பாதிக்கும் என சுட்டிக்காட்டப்படுகிறது. அத்துடன் மியன்மாரில் ரோஹிங்கியா முஸ்லிம்கள் மீது அந்த நாட்டு இராணுவம் மேற்கொண்ட வன்முறைகள், சிரியாவில் பஷார் அல் அசாத் தலைமையிலான அரசு செய்த இனப்படுகொலை குற்றங்கள் மற்றும் இலங்கையில் போருக்கு பிறகு இடம்பெற்ற போர்க்குற்றச் செயல்களுக்கு நீதி தேடும் முயற்சிகளும் இத்திட்டத்தின் கீழ் நிதியுதவி பெற்று வருகின்றன. இந்த திட்டங்கள் பல வருடங்களாக ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சி இருவரும் ஆதரித்து வந்தவை. ஆனால் தற்போதைய ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கையின் கீழ் வெளிநாட்டு நிதியுதவிகளை பெரிதும் குறைத்து வருகின்றது. இதனால் மனித உரிமைகள், சட்ட மேலாதிக்கம் போன்ற அமெரிக்காவின் பாரம்பரியமான வெளியுறவு கொள்கைகள் பின்தள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த பரிந்துரைகள் நடைமுறைக்கு வந்தால் உலகம் முழுவதும் நீதி தேடும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையில் சுயமாக நீதிக்காக போராடும் சமூகங்களுக்கு இந்த நிதியுதவி இழப்பு மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய ஆப்பிரிக்க குடியரசின் தலைநகர் பாங்கியில் உள்ள ஒரு உயர்நிலை பாடசாலையில் பரீட்சை எழுதி கொண்டிருந்த போது மின்மாற்றி வெடித்ததில் பல மாணவர்கள் பலியான சம்பவம் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. குறித்த உயர்நிலை பாடசாலையில் சுமார் 5000க்கும் அதிகமான மாணவர்கள் படித்து வருகின்றதாகவும் இந்த நிலையில் பள்ளி ஆண்டு பரீட்சைகள் தற்பொழுது நடைபெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்று பாடசாலையில் மாணவர்கள் அமர்ந்து பரீட்சை எழுதி கொண்டிருந்த போது பாடசாலை அருகே இருந்த மின்மாற்றி திடீரென வெடித்து சிதறியிருக்கின்றது. இதில் பாடசாலை கட்டடம் தீப்பற்றி எரிந்த நிலையில் தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்துள்ளதாகவும், ஆனால் இந்த தீ விபத்தில் 29 மாணவர்கள் உடல் கருகி பரிதாபமாக பலியானதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மேலும் தீ விபத்து காரணமாக மாணவர்கள் அலறியடித்து ஓடியதில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாட்டையே உலுக்கிய இந்த சோக சம்பவத்திற்கு அஞ்சலி செலுத்தியுள்ள அந்த நாட்டு ஜனாதிபதி 3 நாட்கள் துக்க தினமாக அனுசரிக்கப்படும் எனவும் அறிவித்திருக்கின்றார்.